ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் arizona வில் ஃபீனிக்ஸுங்கிற இடத்துல டவுன் டவுன் அங்கே தாங்க வந்திருக்கோம். நைட் லைஃப் இங்கே எப்படி இருக்கும் அமெரிக்காவில் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இங்கே வந்து ரோட் சைடில் வந்து நிறையா ஈவெண்ட்ஸ் போட்டு ஸ்டால்ஸ் போட்டு குதூகலமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் நிறையா பேர் வருவாங்க. இங்கே ஃபுல் என்டர்டைன்மெண்ட் ஜோஸாக இருக்கும். பார்க்கிங் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். முப்பது டாலர் நாற்பது டாலர் கொடுத்து பார்க் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கில் அங்கே அந்த இது நடந்துட்டு இருக்கு பாருங்க, மியூசிக் கான்சர்ட் மாதிரி நடக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு. ஸோ இதில் வந்து நம்ம காசை போட்டுட்டு ஸ்வைப் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு நம்ம எங்கே வேணால் போகலாம். அதாவது மந்த்லி ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நிறைய நடக்கும். ஸ்ட்ரீட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிருவாங்க, கார் எல்லாம் போக முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து பாருங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க, காரெல்லாம் போகாது. பட் இந்த ரோடு ஃபுல்லாமே இந்த மாதிரி நிறைய மியூசிக் கான்சர்ட்ஸு, ஸ்டால்ஸு இது எல்லாமே இருக்கும். பாருங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க பாருங்க. ஸோ ரோட் ஷோஸ் ஏகப்பட்டது. இங்கே பாருங்க, இங்கே மூணு பேர் பாருங்க பாருங்க பயங்கரமா ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க ஸ்ட்ரீட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ காரெல்லாம் வர முடியாது இன்னைக்கு மட்டும். நாளைக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து என்னன்னா பெய்டு பார்க்கிங். நீங்க இங்க வந்து காசு கட்டி ரெண்டு ஹவர் மூணு ஹவர் பெய்டு பார்க்கிங் பண்ணலாம். ஃபுல்லாக பலூன் பாருங்க, கலர் கலரா. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிட்டி அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராபெரி அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே ஷாப்ஸ் தான். கடை பாருங்க, பெட்டி ஷாப். அது வந்து இந்த வண்டியிலே வச்சு லேஸு இது எல்லாமே விற்கிறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க, போக முடியாது. ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெயிண்டிங்ஸு, டிஃப்ரெண்ட் பெயிண்டிங்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே அருமையான பெயிண்டிங்ஸ் அண்ட் கிஃப்ட் ஷாப் இது. ஸோ அங்கே பாருங்க ஆக்டோபஸ்ஸு எல்லாமே வந்து ஆர்ட்டுன்னு வச்சுக்கோங்க. த்ரிஷல் டியூ ஆர்ட்ஸ். ஸோ இது மாதிரி இங்கே வந்து இது வச்சு பே பண்ணி இது பண்ணலாம். இது எல்லாமே அவங்க வரைஞ்ச ஆர்ட்டு.
ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் நம்ம ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு <laughs> டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆள் வந்து என்ன ஏதோ போட்டு இதில் தொங்கிட்டு இருக்காரு. இது ஏதோ ஒரு ஷோ போல். பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒவ்வொரு இது பண்ணுவாங்க போல், எல்லாமே அதான் வெயிட் பண்ணிருக்காங்க. இதை பார்க்கலாம், இது எப்படி இருக்குன்னு தெரில. சரி வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே ஒரு மூணு நாலு பேர் வந்து இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம் ஷாப்பு மற்ற எல்லாமே. இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஷாப்ஸு. இது வந்து இதுவும் வந்து ஒரு இந்த மியூசிக் கான்சர்ட் தான். என்னமோ பண்ண போகிறான், என்ன பண்ணுறான்னு தெரில.
I just don't want to trip on myself, you know, I don't embarrassing on the stage.
Wait for that. பாருங்க
But anyways, my name is Wolf Town. That's W L F T O W N.
என்னமோ என்ன பண்ணுறான், கயிற்றுல கட்டி தொங்குவான் போலேங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் மொத்தம் ஏதோ பண்ண போகிறானுங்க.
Represents that I'm a visitor to this culture, man. Hip hop is my culture, man. I'm a visitor.
என்னன்னு பார்ப்போம்.
I step it in, and I'm taking my shoes off.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, ஒரு ஜென்ஸு, ரெண்டு லேடிஸுன்னு நினைக்கிறேன்.
Yeah, who wants to pursue your passion, the love, man?
வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்து பயங்கர ஜோஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
This is a lot of grind and hard work firmly believe that, man.
வீட் மேப்ஸ் இது வந்து என்ன அப்படின்னா நம்ம ஊரில் இது சொல்லுவோம்ல கஞ்சா, அந்த type.
Every artist knows that a lot of grind, bro.
இது சிகரெட்டில் போட்டு குடிக்கிறதுக்கான இது.
Independent artists out there, where you at?
இங்கே வந்து லீகலி சிலது அலௌடு.
Hey, fuck a label, we out here doing this ourselves.
வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் ஆல் ஓவர் யூஎஸ்ஏ அதை அலோவ் பண்ணுறாங்க.
C B A.
ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு ரூல். இங்கே வந்து சில இது வந்து லீகலாக அலௌடு. ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறக்குள்ள நம்ம ஒரு ரவுண்டு மற்றதை பார்த்துட்டு வந்துடுவோம் என்னென்ன கடை இருக்குன்னு. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன ஷாப்ஸு. இது வந்து ஒரு பெயிண்டிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு பெயிண்டிங் தான் வச்சுக்குவேன். ஸோ ஹேண்ட்லூம் ஹலோ. ஸோ இது இது என்னென்னா சேட்ஸ் காஃபி, காஃபி கிடையாது. அப்போ வேற என்ன இது, இதெல்லாம் இந்த கீ இதெல்லாம் விற்கிறாங்க, டிஷர்ட்ஸு, இந்த மாதிரி நிறையா லைவ்லியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபுட்டு சேட்ஸ் நம்ம ஊரில் வந்து திருவிழாவெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல இந்த சேட்டு கடைகள்லாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்விட்சுன்னு சொல்லிட்டு ஏதோ கடை இது. அது மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது. ஸோ இது இதுதான் இந்த வீட் மேப்ஸுங்கிறது வந்து இந்த இதில் போட்டு குடிக்கிறது போல். What is this?
So we got, we're Weed Maps. Have you heard of Weed Maps before?
No no.
We're a software app that you can download on your phone, and it's like literally a, a, a map to help you find weed.
Okay.
Um, we got deals, yeah, even outside of Arizona, New Mexico.
Oh, all over U S it's legal here?
Yes, it's so cool. I love it out here. I, I was born and raised out here, so I love it out here.
Okay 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 okay
Um, but yeah, we're giving away some free items. You just, we just ask that you scan the Q R code with your phone and then download the app, log in, create an account, and then we'll give you some free merch.
okay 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 thank you thank you.
Mm-hmm. Thank you.
Stay safe. Have a good night.
யா யா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக கிடைக்குமா. What is this?
A paper to roll to roll the joint.
Oh okay. arizona வந்து இது லீகல். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குங்க. நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான். இது என்னன்னு தெரியலையே, இவன் என்ன பண்ணுறானே தெரியல. என்ன தூரி ஆடுறாங்க. நம்ம ஊரில் தூரி ஆடுமில்ல, அது மாதிரி தூரி ஆடிட்டு இருக்கான். என்னது ஒன்றுமே புரியலையே, இவன் என்ன பண்ணுறான்னு. ஓ, தலைகீழா சுத்திட்டு இருக்கானுங்க. நான் கூட என்னமோ நினச்சேன் என்னமோ பண்ணுறான்னு. காலு கை எல்லாம் கட்டி அந்த இடத்துல தொங்குற மாதிரி தொங்குறான் போல. இது ஏதோ பண்ண அங்கே பின்னாடி மூணு பேர் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன? சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது கடந்து போக விரும்பலை, என்னன்னு பார்ப்போம் இவன் என்ன பண்ணுறான்ட்டு. ஸோ மேபி இதை பிடிக்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி. இது ஏதோ ஒரு இது பண்ணுறானுங்க, நம்ம ஊர் சர்க்கஸில் ஏதோ பண்ணுற மாதிரி. இவன் இதில் கட்டி தொங்குவான் போல். அழகு குத்திட்டு பா நம்ம இதில் இருப்பாங்கல்ல, அது மாதிரி இவனை கயித்தை கொட்டிட்டு தொங்கிட்டு கிடக்குறாங்க. இப்போ பாருங்களேன், பின்னாடி ஒரு லேடி அது மாதிரி கட்டிட்டு இருக்குது ஆரஞ்சு கலரில் பாருங்க. அதே மாதிரி இங்கே இந்த இதெல்லாம் பெயிண்டிங் பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு பின்னால் பெயிண்டிங்கு இது மாதிரி இங்கே ஃபேமஸ். இந்த ஏரியா ஃபுல்லாமே ஃபுல்லாக ஷாப்ஸு ரோட்ஸு எல்லாமே இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருப்பானுங்க. என்னடா பண்ணுற மக்கா, இவ்வளோதானா? ஸோ சுற்றிட்டு கிடக்குறாங்க. Okay, something they are doing. நம்ம அதுக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். எவ்வளோ நேரம் அங்கேயே நிற்கிறது, சரிங்களா? இது மாதிரி இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க மூணு பேர். பாருங்க இந்த பொண்ணுங்கெல்லாம் வீட் மேப்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணாடி கடை இருக்குது. கண்ணாடி கடைகள், கலர் கலராக கண்ணாடி மேக்கப் ஐட்டங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பக் ஏஜி டாட் காம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரில. ஸ்விட்ச் இது வந்து ஒரு இது சமோசா மாதிரி போட்டு எதாவது விற்கிறாங்க பாருங்க. சமோசா ஐட்டமாட்ட இது என்னமோ இருக்குது, இது டிஃப்ரெண்ட்டு. சரி, பட் ஸோ இது அப்புறம் வந்து இது என்னன்னு தெரியலையே. So something downtown psycho downtown ஃபிசிக்கா something. எல்லாமே லைவ்லியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, கலர் கலராக போட்டு இந்த இடுப்பில் வச்சு நம்ம ஊரில் சுற்றுவாங்கல்ல அந்த ஐட்டம் அது. அந்த லேடி போட்டு சுற்றுன்னு நினைக்கிறேன். இருட்டாக இருட்டாக இதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட்டு கிரியேஷன் சம்திங். இந்த ஜெம்ஸை வச்சு ஒவ்வொன்றா கிரியேட் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் gems. Okay, okay, thank you. So இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து க்ரியேட்டிவாக ஏதோ பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றா வந்து உள்ளே போட்டு பயங்கர க்ரியேட்டிவ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த குளோப் மாதிரி இங்கே பாருங்க, இது எல்லாமே இருக்குது. Thank you. A so இது இந்த ஸ்ட்ரீட் மட்டும் இல்லை, இது எண்ட் டு எண்ட் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே இப்படி தான் லைவ்லியாக இருக்கும். Night life in America இதுதான், இந்த மாதிரி தான் இருப்பான். இது நிறையா விதமாக இருக்குது. இதில் ஒன் ஆஃப் the இது மக்கள் வந்து வெ- வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சனி ஞாயிறு ஒரே என்டர்டெயின்மெண்ட் தான். ஸோ அந்த வகையில் வந்து வாரத்தில் முதல் வெள்ளி இந்த மாதிரி வந்து என்டர்டெயின்மெண்ட் ஷோ நடக்கும். அங்கங்கே ரோட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணிகிட்ருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒன்று. ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த ஸ்ட்ரீட் வந்துட்டோம். இந்த ஸ்ட்ரீட்டும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ட்ரீட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் மெயின் ஸ்ட்ரீட்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ லைவ்லியாக இருக்குது. ஃபுல்லாக போட்டு அங்கங்கே எல்லாமே இருக்குது. இந்த இந்த ரோடு ஃபுல்லாமே பார்க்குறீங்க இல்லையா? பாருங்க ரெஸ்டாரண்ட்டு. இந்த நம்ம ஊரில் சில கடையிலலாம் வந்து ஆஹ், இந்த மாதிரி தண்ணி வர்ற மாதிரி மேலே குளிர்ச்சியாக இருக்கிறதுக்குன்னு போட்டு பயங்கரமாக சூப்பர் கிரியேட்டிவிட்டின்னு சொல்கிறாங்களே, இங்கெல்லாம் டீஃபால்ட்டாகவே இப்படி தான் இருக்கும். இங்கே மேலே பாருங்க, வெயிலுக்கு அந்த மேலே வந்து அந்த ஏர் ப்ரெஷரில் தண்ணி வந்து அப்படியே வரும். அப்படியே கூலிங்காக இருக்குது. இந்த இடமே பயங்கர சில்லாக இருக்குது. நான் இங்கே நிற்கிற இடமே சில்னஸாக இருக்குது. அப்போ உள்ளுக்குள்ளே பாருங்க எவ்வளோ சில்னஸ் இருக்கும். இங்கெல்லாம் வந்து இது மாதிரி டிஃபால்ட்டு. இது எல்லாருமே எல்லா கடையிலையும் ஓப்பன் ஸ்பேஸில் இந்த மாதிரி இது செட்டப் வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் தான் வந்து இப்போ சொல்கிறாங்க ஃபேமஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவாக பண்ணுறாங்க. ரீசெண்டாக சேலத்துக்கிட்ட ஏதோ பேக்கரிலையும் கூட இந்த மாதிரி வச்சு பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே இங்கே வந்துருச்சு. இங்கே எல்லா கடையிலுமே இந்த மாதிரி இது பார்க்கலாம். கொஞ்சம் ஹைடெக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க. It's not good. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வேஷம் போட்டு போகிறாங்க பாருங்க. ஹே, இதுக்கெல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்க, தண்ணிக்கு வச்சிருக்காங்க பாருங்க. தண்ணி நம்ம ஒரு போர் பைப் மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்குது இல்லை?
இங்கே மியூசிக் ஷோ நடக்குது. ஒன்றா அந்த இடத்துல தான் தொங்கிட்டு இருக்கான். ஓ, எல்லாரும் ஆளாள் தொங்கிட்டு இருக்கான். ஐயோ, என்னங்க இது வித்தியாசமா இருக்குது. ஆ தெரியுதா, தலைகீழா தொங்கிட்டு இருக்கு. என்னமோ பண்றாங்க, என்னன்னு தெரியல. பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இதில் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு, எப்படி காசு வசூல் பண்றாங்களா இல்லையா ஒன்றும் தெரில. இப்படி எல்லாம் இருக்குது. அந்த பக்கம் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. அது என்னென்ன கடை இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வரலாம். இதெல்லாம் வந்து சேட் ஐட்டம். அமெரிக்காவில் ரோட் சைட் சேட் ஐட்டம். நம்ம ஊரில் இந்த பானிபூரி இதெல்லாம் விற்கிறான்ல, அது மாதிரி வந்து மெக்சிகன் ஐட்டமாக என்னன்னு தெரில. ஐஸ்கிரீம்ஸு, ஆமாங்க ஐஸ்கிரீமுங்க ஃபுல்லாக எல்லாம் ஐஸ்கிரீம் கடை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஆறு ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபா அப்படி இருக்குது. Different flavours of ice cream, chocolate, vanilla, mango, என்னென்னமோ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டியில் வச்சு நம்ம இது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இதான் ட்ரக்கு, இந்த ஃபுட் ட்ரக்கும்பாங்க. வண்டியில் வச்சு இதெல்லாம் இழுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பர்மிஷன் வாங்கி இந்த வெஹிக்கிளை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நீங்கள் இந்த மாதிரி சமையலை வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வேணால் போயிடலாம். இந்த மாதிரி வண்டியில இருக்கும், இல்லை தனியாக வந்து நம்ம சொந்த வண்டியில் வச்சு இந்த மாதிரி ட்ரக்கை இழுத்துட்டு வந்துக்கலாம். ஃபுட் ட்ரக் கான்செப்ட்.
About this process kinda talking me.
இங்கே பாருங்க, ரோட்டில் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க.
Need to meet this person I don't know about. I've been doing better, pushing on my own. Hope we crash again, just in a different route.
என்னமோ சொல்லிட்டு இருக்காருங்க தலைவர்.
Lil Bobby on the stage, look how he's grown. Stand up to the mic, you better shut it down. I be underground, where these diamonds are, I'ma put them in my crown. Gotta think you're king, even when they call you clown.
வாரத்தின் முதல் வெள்ளி வந்து இங்கே லைவ்லியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊர் திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இதை தான் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து கொரியன் பார்பிக்யூ பிரேக்ஃபாஸ்ட் சாண்ட்விட்ஜ்னு சொல்கிறாங்க. கொரியன் ஐட்டம் நீங்கள் பே பண்ணுறதுக்கு எல்லாம் ஆப் இருக்குது, பே பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அப்படியே நம்ம அடுத்த கடைக்கு போவோம். இந்த சைடு ஃபுல்லாமே ஃபுட் செக்ஷன். அந்த சைடு போனீங்கன்னா பயங்கர என்டர்டைன்மெண்ட் செக்ஷன் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இங்கே இங்கே ரோட்டில் வாச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இது மாதிரி நிறையா ஷோஸ் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து சோமாலியா, சோமாலியா ஃபுட் இது. ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து இருக்குது பார்த்தீங்களா. கொரியனு, கொரியன் பார்த்தோம். இது வந்து சோமாலியன் ஃபுட்டு. இது என்ன இருக்கும்னு தெரில. கோயாஸ் கிஷன் மெனு, வெஜ்ஜி சம்போசான் இருக்கு. நம்ம சமோசா போய் உனக்கு சம்போசாங்கிறானுங்க. சிக்கன் சம்போசா எல்லாமே இதுதான், நம்ம ஊர் டைப்பு தான் இது. கிட்டத்தட்ட இந்தியாவும் சோமாலியாவும் கிட்டத்தட்ட சேம் தான். நம்ம சமோசா சொல்கிறோம், இவங்க அதே தான். Veg samosa, chicken samosa, beef samosa மூணுமே இருக்குது.
ஸோ அதுதான் இது. இது வந்து ஆஃப்ரிக்கன் ஃபுட்டு. ஆஃப்ரிக்கன் ஃபுட்டு கிட்டத்தட்ட சிமிலர் டு நம்மளது மாதிரியே ஒத்து வருது பாருங்க. சம்போசான்னு போட்டிருக்கான், அது சமோசா. இது என்னென்னா இது டேக்கோஸு. இது வந்து மெக்சிகன் ஃபுட்டு. அந்த இதில் வச்சு சுருட்டி உள்ள சிக்கன் எல்லாம் வச்சு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பீஃபு எது வேணுமோ அதை போட்டு கொடுப்பாங்க. அந்த நம்ம ஊர் பானிபூரி தண்ணி மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து மெக்சிகன் ஃபுட்டு. ஒவ்வொரு ஃபுட் அவைலபிள் இருக்குது. இது என்னமோ கேக், ஃபனல் கேக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே ஃபுல்லாக ஜோஸாக லைட்டிங் எல்லாம் போட்டு பட்டை கலப்புறானுங்க. ஸோ ஏதோ டிஜிட்டல் போர்டு வச்சு யார் வேணால் போய் ஆடலாம் போல. இங்க பாருங்க. ஓகே சார், இங்கே ஒரு ஆர்ட் இருக்கு. ஒரு ஆர்ட் வச்சுருக்கானுங்க இங்கே. ஃபுல்லாக ஒரு ஆர்ட் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாம் arizona ஆர்கானிக்ஸு. இது என்ன, இது வந்து அந்த வீட் ஷாப் மாதிரி தான் போல் சம்திங். ஸோ இங்கே அப்படியே போனோம்னா அந்த ஸ்ட்ரீட் ஜாயின் ஆயிரும். இது பக்லாவா, ட்ரெடிஷ்னல் க்ரீக் டெசர்ட்டா இது பக்லாவா. இது நம்ம ஊர் சைடு ஃபேமஸ்ஸு. கிட்டத்தட்ட இந்த மிடில் ஈஸ்டோட இது பக்லாவான்னு சொல்லிட்டு. இது என்னது? அப்பா, இதுவும் வந்து இதாங்க அந்த வீடு இதுங்க. நான் சொன்னேன் இல்லையா அங்கே அந்த ஐட்டம் தான் இது. இது சாக்லேட் எல்லாம் இருக்கும் போல். ஓகே, இது என்னென்னு இந்த டிஜிட்டல் போர்டு வச்சு ஏதோ டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே போவோம். இது ஒரு கேம் பாருங்க, ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படிதான் போகுது. ஸோ நம்ம மறுபடியும் வந்து அப்படியே நடந்து போய் அந்த மெயின் ரோட்டுக்கு போகலாம். இது ரொம்ப தூரம். இது இந்த ஷாப் சைடு போயிடுச்சு. அடுத்த என்டர்டெயின்மெண்ட் செக்ஷன் வந்து அந்த சைடு தான் இருக்குது. நம்ம அப்படியே போயிட்டு டக்குன்னு அடுத்தடுத்த இதை பார்ப்போம். மேபி வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால நான் இந்த வீடியோவை நான் குறிப்பிட்ட லெவலில் கட் பண்ணிவிட்டு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு வீடியோவாக வரும். இது சின்னமன் ரோல்ஸ்
It's hard to be patient, you over there cause you hate it. How do I say it? Couldn't keep up even if you had one over me.
இங்கே பாருங்க, Cinnamon.
Everything I'm supposed to be, what it's supposed to be. Yeah, I think it's safe to say these people must have heard they couldn't catch up anyways.
ம் இங்கே பாருங்க,
I'm on a different planet, really I be in my space.
இங்கே ஆரம்பிச்சிட்டானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுறானுன்னு தெரில.
I don't waste
கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இவங்க இங்கே என்ன தான் பண்ணுறாங்கன்னு மறுபடியும் உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னமோ பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. எனக்கும் க்யூரியாசிட்டி, இது என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அந்த இடத்துல தொங்கி தொங்கிட்டு இருக்காங்க. இதா கட்டி தூக்குறாங்க பாருங்க, அப்படியே கட்டி மேலே தூக்குறான். இன்னொரு அந்த பக்கம் ஒரு பொண்ணை கட்டி தொங்க விட்டாங்க, இந்த பொண்ணை கட்டி தொங்க விட்டாங்க. இது என்ன பண்றான்னு தெரியல. அவன் பாருங்க என்ன வந்து அந்த இடத்துல என்னென்னோ பண்ணிட்டு இருக்கானுங்க. இது இங்க ஃபுல் க்ரௌடு பாருங்க, எவ்வளோ க்ரௌடுன்னு. ஆ லைவ்லியா இருக்கும். இங்க என்னமோ பண்ணுது, என்ன பண்றானுங்க தெரியலையே. இந்தா தொங்கிட்டு கிடக்குது இது. அந்த பொண்ணை அப்படி படுக்க வச்சுட்டாங்க. இன்னொரு நடுவில் வந்து அப்படியே தலைகீழா தொங்கிட்டு இருக்கு. என்னன்னு தான் தெரியல. இந்தால பாருங்க, இப்போ நான் அந்த சைடு நிற்கிறேன், ரொம்ப வெளிச்சம். இந்த பக்கம் இருட்டா இருக்குது, அந்த பக்கம் வெளிச்சமா இருக்கும். இது பார்க்குறேன். ஸோ
Trying to figure out, is this for the bedroom? I'm tying you up like that tonight.
என்னன்னே தெரில.